என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உன் அம்மா நான் உனக்கு சவால் விட்டு சொல்கின்றேன். இன்று இரவுக்குள்ளாக நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். உனக்கு அதனை நான் நடத்தி தர வேண்டும் என்று முடிவெடுத்துதான் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே நீ மன கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எதையோ பறி கொடுத்தது போல எப்பொழுதுமே எதையோ பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடங்களும் உனக்கு கடந்து செல்வதே மிகப்பெரிய கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இந்த நாளை நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்குள் இந்த வாழ்க்கையை பற்றிய நம்பிக்கையை குறைத்துவிட்டது போல தோன்றிவிட்டத காரணத்தினால்தான் உன்னிடத்திலே ஒரு நம்பிக்கையையும் ஆறுதலையும் கொடுத்துவிட வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் ஏற்கனவே கடந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன கஷ்டங்களுக்கு எல்லாம் நீ மனம் வருந்தி நிற்காதே. உன் அம்மா நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் நீக்க வேண்டியதும் அதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே இந்த அம்மாவினை நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எப்போது நமக்கான ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாள் என்றும், எப்போது நமக்கான துன்பங்களில் இருந்து எல்லாம் நம்மை மீட்டெடுத்து நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பாள் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னை மீட்டெடுத்து நன்றாக வாழ வைப்பதற்கும் தான் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் நான் எப்போது வருவேன் என்பதைத்தான் நீ நேரம் எதிர்பார்த்து காத்து நிற்க வேண்டுமே தவிர நான் வராமல் போய்விடுவேனா என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. உன்னை என்னுடைய செல்ல குழந்தையாகத்தான் என் மனதில் வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதுமே அவமானப்பட விடமாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
கோடி கற்களுக்கு மத்தியிலே நீ இருந்தாலும் நீ ஒரு வைரம் என்பதனை மறந்து விடாதே. உன்னை இந்த அம்மா ஒரு பொழுதும் மங்க விடப்போவது இல்லை என்பதனை மனதில் வைத்துக்கொள். நீ எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை வெற்றி மட்டுமே தேடி ஓடிக்கொண்டு இரு. உனது வெற்றி நிச்சயமாக இந்த வரலாற்றில் மிகப்பெரிய இடத்தை பிடிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எப்போதும் உன்னுடைய வெற்றியை தொடுகின்றாயோ அப்போதுதான் மற்றவர்களுக்கு கற்கள் எது வைரம் எது என்று நன்றாக தெரியும். நீயும் மற்றவர்கள் முன்னால் வைர கற்கள் போல மின்னத்தான் போகின்றாய் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். எப்போதுமே உனக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றையும் நான் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த சூழ்நிலையில் எதுவெல்லாம் உனக்கு பெரியதாக தெரிகின்றதோ அதையெல்லாம் நான் சுலபமாக உனக்கு எளிதாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இன்று இந்த அம்மா உனக்கு விடுகின்ற சவால், என் குழந்தைக்கு இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்று வந்து சேரும் என்பதுதான். நீ எந்த ஒரு காரியத்தில் ஒரு நல்ல செய்தியை இத்தனை நாளும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ அதை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவர்களை இன்று நீ நிச்சயமாக சந்திப்பாய். நீ சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவரை உன் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய தெளிவுகள் எல்லாம் இன்று கிடைக்கப் போகின்றது. நாளை எப்படி நாம் தொடங்கப் போகின்றோம், நாளை என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் நடக்கப் போகின்றது, இனிமேல் நாம் எடுத்து வைத்த காரியம் உனக்கு வெற்றி பெறுமா பெறாதா என்று உனக்குள் இருந்த குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. அதற்கான நல்ல பதிலும் கிடைக்கப் போகின்றது. இந்த ஒரு விஷயத்திற்காக நீ இவ்வளவு நேரம் உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. உனக்கு மிகப்பெரிய தெளிவினை தான் உன் அம்மா நான் கொடுக்கப் போகின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டும்தான் இந்த அம்மா கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன் என்று நீ நினைக்கலாம். இந்த மனிதர்கள் எல்லாமே நமக்கு எப்பொழுதுமே கஷ்டத்தை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எப்போது நம்மை காயப்படுத்த வேண்டும் என்றுதான் சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவரவர்களுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் பிரச்சனைகளை சரி செய்வதற்கே அவர்களுக்கு நேரம் போதவில்லை. ஆனாலும் மற்றவர்கள் பிரச்சனையில் தலையிடுவது என்பது அவர்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கின்றது. இப்படி உன் வாழ்க்கையில் குறுக்கீடுகள் செய்து உன்னை குழப்பி விடுவதற்கும் உன்னை சங்கடத்தில் ஆழ்த்துவதற்கும் சில பேர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நான் விரட்டியடிக்கப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் யாருடைய தலையீடும் இல்லாமல் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். அவரவர்களுக்கான பிரச்சனைகளை அவர்கள் அவர்கள் பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். இனிமேல் உன்னை சுற்றி யாரும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் புதிதாக உருவாக்க வரமாட்டார்கள். அப்படி வருவதாக இருந்தாலும் நீ அவர்களை எளிதாக வென்று விடுவாய். உன்னுடைய காரியம் என்னவென்றும் உன்னுடைய இலக்கு என்னவென்றும் அதை மட்டும் நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. மற்றவர்கள் எந்த இடையூறு செய்தாலும் அதற்கான பலன் எல்லாம் அவர்களே அனுபவித்து கொள்வார்கள். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி நீ பயணம் செய்தால் போதும். உனக்கான பாதை இந்த அம்மாவினால் உருவாக்கப்பட்டது என்பதனை நினைவில் வைத்துக்கொள். இனி உனக்கு ஒரு நல்ல செய்தி உன் இல்லம் தேடி வரத்தான் போகின்றது. அப்பொழுது நீயாகவே சிந்தித்து பார்ப்பாய். அம்மா சொன்னதைப் போலத்தான் எல்லோரும் நம்மை விட்டு சென்று விட்டார்கள். தேவையில்லாத காரியங்களை எல்லாம் உனக்கு செய்ய நினைப்பவர்கள் நிச்சயமாக ஒரு பொழுதும் இனி உன் வாழ்க்கையில் இருக்க மாட்டார்கள். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன்னிடத்தில் ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவினை கொண்டு வரவேண்டிய கட்டாயம் இந்த நேரத்தில் வந்துவிட்டது. ஏனென்றால் என் பிள்ளையை சுற்றி ஒரு ஆபத்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதனை உடனடியாக என் குழந்தைக்கு தெரிவிக்க வேண்டியது இந்த தாயானவளின் கடமை அல்லவா?
நேரம் காலம் பார்த்தும் பார்க்காமல் அம்மா உன்னை தேடி உன்னிடத்தில் வந்து இதை சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தை அடிக்கடி ஒருவன் நோட்டமிட்டு சென்று கொண்டிருந்தான் என்று முன்பாகவே உனக்கு எச்சரித்திருந்தேன். ஆனால் இப்பொழுது உன் இல்லத்திற்கு மிகவும் அருகிலிருக்கின்ற ஒருவன் உன்னுடைய இல்லத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துவிட்டு சென்று விட்டான். அவனினுடைய நடவடிக்கைகள் எதுவுமே சரியில்லை. அவன் உன்னிடத்தில் பேசுகின்ற விதமும் சரியில்லை. நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய நேரம். அதனால்தான் உன் அம்மா இதனை உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்து வந்துவிட்டேன். என் குழந்தையே, என்ன நடந்தது? இவர் யார்? என்ன செய்கின்றார்? எந்த விஷயத்தை உன் இல்லத்தில் இருந்து எடுத்து சென்றார்? அதனால் உன் வாழ்க்கையில் என்னென்ன பாதிப்புகள் வந்திருக்கின்றது என்பதனையெல்லாம் கட்டாயமாக இன்று உன் தாயானவள் என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்கு வேதனையை கொடுப்பது போல இருந்தாலும் ஏதாவது ஒரு பிடித்தம் உன்னை வாழ்க்கையில் மீண்டும் வாழ வேண்டும் என்று சொல்கின்றது. ஒருவேளை அது தெய்வத்தின் மீது உனக்கு இருக்கின்ற பிடித்தமாக கூட இருக்கலாம். தெய்வத்தின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையாக கூட இருக்கலாம். இந்த நம்பிக்கையை கொண்டு நீ எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அது ஒன்றே உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு அழைத்து கொண்டு வரும். அப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் இன்று உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடந்து கொண்டிருக்கின்றது. இது உனக்கு பிரச்சனைகள் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் உனக்கு நடக்கின்ற இந்த விஷயம் கூட நீ தெரியாமல் இருக்கின்றாய் என்பதுதான் உன் அம்மாவினுடைய ஆதங்கம். என் பிள்ளையே, எல்லோரையுமே கண்மூடித்தனமாக நம்பிவிடக்கூடாது. ஒருவர் நல்லபடியாக சிரித்து சிரித்து பேசுகின்றார் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற விஷயங்களையெல்லாம் நாம் அப்படியே நம்பிவிடக்கூடாது. அதிகமாக சிரித்து பேசுகின்றவர்கள் எல்லா நிலையிலும் உனக்கு ஆதரவாக இருப்பது போல நின்று கொண்டிருப்பவர்களையெல்லாம் எப்பொழுதுமே நீ நம்பிவிடாதே. ஏன் தெரியுமா? இக்கட்டான நிலை வரும்பொழுது, உண்மையாகவே உனக்கு பிரச்சனைகள் வரும்பொழுது, இவர்கள் உன்னை உதறிவிட்டு செல்லும் பொழுதுதான் இவர்களினுடைய உண்மையான மனது என்னவென்று உனக்கு புரிய வரும். அதனால் இக்கட்டான சூழ்நிலை வரும் வரை நீ காத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நீ சற்று பொறுத்திருந்து பார்த்துவிட்டாலே போதும். உன்னை தேடி வந்து இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை துன்பங்களையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, எப்பொழுதும் நாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நம்மோடு இருந்து உதவி செய்பவர்களை விட நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது யார் உனக்கு உதவி செய்கின்றார்கள் என்பதனை பொறுத்து பார்த்தால் மட்டும்தான் ஒருவரினுடைய உண்மையான மனது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இது போன்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து வந்து சென்று கொண்டுதான் இருப்பார்கள். இவர்கள் உனக்கு துன்பங்களை கொடுக்கத்தான் செய்வார்கள். ஆனாலும் என் குழந்தையே, இவர்களை நம்பி நீ ஒரு பொழுதும் ஏமாந்து விடாதே என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன் அம்மா உன் முன்னால் நிற்கின்ற நேரத்தில் உன் மனதிற்குள் தைரியம் பிறந்துவிட்டது அல்லவா? அப்படியானால் அதே தைரியத்தோடு உன் தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளை நீ முழுமையாக கேள். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒருவர் இந்த ஆண் உன் இல்லத்தை சில காலமாக நோட்டமிட்டு கொண்டுதான் இருக்கின்றார். உன் இல்லத்தில் என்ன நடந்தாலும் உடனடியாக அதனை வந்து விடுகின்றார். என்ன ஏது என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டு துளைத்தெடுக்கின்றார். அவருக்கு உன் இல்லத்தில் இருக்கின்ற சந்தோஷம் இருக்கக்கூடாது. உன் இல்லத்தில் கண்ணீர் மட்டும்தான் இங்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பது எண்ணம். அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று பல நாட்களாகவே சிந்தித்து சிந்தித்து உன் இல்லத்திலிருந்து ஒரு பொருளை அவர் எடுத்து சென்று விட்டார். என் குழந்தையே, எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் சோதனைகள் உன்னுடைய குடும்பத்தில் இருந்தாலும், உன் இல்லத்தில் இருப்பவர்கள் யாருக்காவது ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் எல்லோருமே ஒன்று சேர்ந்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீர்கள். அதுதான் உங்களுக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய ஒற்றுமை. அது மட்டும் அல்லாமல் இத்தனை நாளும் உங்களை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வாழ வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. என்ன நடந்தாலும் நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் நாம் அதனை பயன்படுத்தி கொள்வோம். நாம் நமக்குள் ஆயிரம்தான் அடித்து கொண்டாலும் பிடித்து கொண்டாலும் மற்றவர்கள் முன்னிலையில் யாரும் யாரையும் விட்டு கொடுத்து விடமாட்டோம் என்கின்ற எண்ணம், அந்த ஒரு விஷயம்தான், அந்த ஒரு நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையை இத்தனை காலமும் நகர்த்தி வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அருகில் இருக்கின்ற இவனுக்கு அது அத்தனை பொறாமை எண்ணங்களை கொடுக்கின்றது. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இவர்களால் மட்டும் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடிகின்றது, இவர்களால் மட்டும் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க முடிகின்றது என்பதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தம்.
அப்படியானால் ஏதாவது எப்படியாவது செய்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நிலையை மாற்ற வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும். எல்லோருக்கும் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாக வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் யாரும் தன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களையெல்லாம் நினைத்து வருத்தப்படுவது நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணுகின்றார்கள். அதாவது துன்பம் அங்கே குடியிருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்பொழுதுதான் மனது நிம்மதி இல்லாமல் போகும். அது மட்டும் அல்லாமல் வாழ்க்கையே விட்டு ஓடக்கூடிய நிலை கூட வந்துவிடும் அல்லவா? அப்படி ஒரு நிலையை உனக்கு உருவாக்க வேண்டும். இருக்கின்ற இவன் கங்கணம் கட்டிக்கொண்டு வருகின்றான். இவனினுடைய எண்ணத்தை உன் தாயானவள் நான் நிறைவேற்ற ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் இவன் இப்படி ஒரு எண்ணத்தோடு உன் இல்லத்தை நோக்கி வந்ததும் அவன் எடுத்தது என்னவென்றும் நான் சொல்கின்றேன். அதன் பிறகு நீ உண்மை என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். சில நாட்களாகவே உன் இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்ற இவனிடத்தில் உன் இல்லத்தில் நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்லாமல் உனக்கும் உன் இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடைய துணைக்கும் இடையில் ஏதாவது ஒரு மனக்கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அதனை நீ இவனிடத்தில் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்கின்றாய். இந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஆறுதல் கிடைத்தால் போதுமே என்கின்ற மனநிலையில் நீ இருந்ததனாலேயே என்னவோ இவர்களிடத்திலிருந்து ஒரு ஆறுதலை தேடி உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்து நீ அவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாய். ஆனால் அவர்கள் அதற்கு உனக்கு கொடுத்த பதில் என்ன தெரியுமா? இப்படி ஒரு வாழ்க்கையை எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்? இதிலிருந்து வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்ய வேண்டியது தானே, நிச்சயமாக நல்ல வழி பிறக்குமே என்று சொல்லி ஒரு குடும்பத்தை எப்படி பிரிக்க வேண்டுமே அந்த அளவிற்கு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நம் மூலமாகவே நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு கெடுதல் நடக்கின்றது என்றால் அதை நிச்சயமாக என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? சர்வசாதாரணமான விஷயம் அல்ல, அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ரகசியம் என் பிள்ளையே, உன் துணையிடத்திலும் சரி, உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாரை பற்றி என்ன பேசினாலும் சரி, அதை அவர்களிடத்தில் அப்படியே நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் அதை சொல்வதோடு மட்டுமல்லாமல் சொல்லாத சில வார்த்தைகளையும் சொல்லி உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்க இவர்கள் தயாராகி விட்டார்கள். மேலும் உன் குடும்பத்திற்கு கஷ்டங்கள் வர வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதனால் அவர்கள் உன்னுடைய குடும்பத்திலிருந்து எடுத்து சென்றது நேர்மறையான சிந்தனைகளை, அதாவது என் குழந்தையே, பிரச்சனைகள் என்னவானாலும் மீண்டும் சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வலிமை உன் குடும்பத்திற்கு இருந்தது. ஒருவருக்கொருவர் பிரச்சனை என்ற ஒன்று வரும்பொழுது ஒருவருக்கொருவர் அதனை விட்டு கொடுத்து அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டியது எல்லாம் இனி நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு நேர்மறையான எண்ணத்தை உன் குடும்பத்திலிருந்து அவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். அதனால் என் தங்க குழந்தையை, இனிமேலாவது இந்த விஷயத்தில் எல்லாம் நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என் செல்ல குழந்தைக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கு எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் என் நாமத்தை மட்டும் நீ மனதார உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.